அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்காக பாரதிய நியாய சன்ஹிதா BNS இந்த பாடத்தில் உள்ள அத்தியாயத்தை பற்றி படிக்க போகிறோம். ஸோ நம்ம பிஎன்எஸ்ஸை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தேர்வு எழுதும் பொழுது நம்ம வந்து தவறு இல்லாமல் கரெக்டான ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது அத்தியாயம். ஸோ அத்தியாயம் அப்படிங்கிறது ஹெட்டிங், தலைப்பு. இந்த அத்தியாயத்தை மட்டும் நம்ம தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடில் நம்ம கொஷினை வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ புதிய லா அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு BNS அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. டோட்டலாகவே இருக்கிறது த்ரீ ஃபிஃப்டி எயிட் செக்ஷன் தான். ஸோ இந்த செக்ஷனில் ஏபிசிடிலாம் கிடையாது. சப்செக்ஷன் நம்ம நிறையா படிக்கணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு பொதுவான ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, பொறுமையாக தெளிவாக படிங்க. எப்போதுமே எதை படித்தாலும் பொறுமையாக தெளிவாக படிங்க. அக்யூரசி அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார், நான் இன்றைக்கி பத்து கொஷின் நான் படித்தேன் அப்படின்னா இந்த பத்து கொஷினை நான் எப்போதுமே மறக்க மாட்டேன். எப்போ கேட்டாலும் அந்த பத்து கொஷினை நான் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னு அப்படி படிக்கிறது மட்டும்தான் நல்லா, அதுக்கு தான் நல்லா வந்து உங்களுக்கு அவுட்புட் பக்காவாக இருக்கும். அப்போ தெளிவாக ஸ்கேன், ஒரு கம்ப்யூட்டர் எப்படி ஸ்கேன் பண்ணுமோ அதே போல் ஒரு புத்தகத்தை நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கிறீங்க, இந்த ப இதை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஞாபகம் வரணும். ஃபியூச்சரில் BNS நம்ம அத்தியாயத்தை படிக்கிறோம்னா அந்த பொருளடக்கம் அப்படியே ரெட் கலரில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம வந்து அப்சர்வேஷன் ஸ்கில்லை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஸோ பொறுமையாக தெளிவாக படித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அத்தியாயத்தை படிச்சிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம பாதி சப்ஜெக்டை கவர் பண்ண மாதிரி சமம். ஓகேவா? ஸோ நம்ம தெளிவாக படிப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ariyanai police academy சார்பாக DEPARTMENT QUOTA SI ப்ரிப்பரேஷனுக்காக நியூ பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். New law online class. So நம்ம பேட்சோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிங், அரசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் தான் எஸ்ஐ தான் அந்த லிமிட்டுக்கு கிங். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து ப்ராப்பரான live class and recorded class, P D F notes, test batch எல்லாமே. So all subject, law subject and G K subject, Tamil, English, psychology எல்லாருக்குமே உங்களுக்கு ப்ராப்பரான live class, recorded class, P D F notes, கிட்டத்தட்ட ஒரு one forty class and one forty test நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபுல் டெஸ்ட் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இன்றையிலிருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் கூட நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் எல்லா போட்டியாளரும் சமந்தான். ஸோ இந்த போட்டி அப்படிங்கிறது எப்படி டிஃபர் ஆக போகுது அப்படின்னா, யார் முன்கூட்டியே படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. Six thousand five hundred rupees fees. So two nine two thousand twenty ஃபோர்லேருந்து நம்ம வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா கல்விக்காக நீங்கள் வந்து கட்டணம் செலுத்துறது அப்படிங்கிறது வந்து நமக்கு வீண் போகிறதே கிடையாது. என்னென்னமோ செலவு பண்ணுறோம், ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம பே பண்ணி நம்ம வெற்றியை உறுதி பண்ணிக்கலாம். ஸோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் ஒரு மார்க்கில் எத்தனையோ பேருக்கு வெற்றியை இழக்கிறீங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது நல்லது. ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அது உண்டான நோட்ஸை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி ரிவிஷன் பண்ணி பார்க்குறப்ப நம்முடைய எஃபிஷியன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஸோ BNS நம்ம அத்தியாயத்தில் போகலாம். பிஎன்எஸை பொறுத்தளவுக்கு எத்தனை அத்தியாயங்கள் அப்படின்னா இருபது அத்தியாயங்கள். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம அத்தியாயத்தை எப்படி மைண்டில் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்றாவது அத்தியாயம் என்ன சொல்லுது, அஞ்சு என்ன சொல்லுது, பத்து என்ன சொல்லுது, பதினஞ்சு என்ன சொல்லுது, இருபது என்ன சொல்லுது, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம பயன்படுத்துறது என்னென்ன, ஸோ பனிஷ்மெண்ட்டை பற்றி எந்த அத்தியாயம் சொல்லுது, ஸோ நம்ம வழக்குகள் பதிவு பண்ணுறது என்னென்னா, தெப்ட்டு கேஸாக தெப்ட்டு சம்மந்தமாக எந்த அத்தியாயம் சொல்லுது, பாடிலி அஃபென்ஸ் காயத்தை பற்றி எந்த அத்தியாயம் சொல்லுது, இப்படி செப்பரேட்டாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் வைஸ் ஒன்று என்ன சொல்லுது, ரெண்டு என்ன சொல்லுது, மூணு என்ன சொல்லுது, ஹெட்டிங்கை படிச்சுட்டு நம்ம தனியாக போ நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னா சொல்லி பார்க்கணும். அத்தியாயம் ஒன்று இன்ட்ரொடக்ஷன், அத்தியாயம் ரெண்டு தண்டனைகள் அப்படின்னு நம்ம படித்தோம்னா மைண்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அத்தியாயத்தில் எத்தனை பிரிவுகள் இருக்குது, ஒன்றுலேருந்து மூணு பிரிவுகள் இருக்குது. அப்போ நாலாவது பிரிவுலேருந்து அத்தியாயம் ரெண்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நாலாவது பிரிவு என்ன, பதிமூணாவது பிரிவு என்ன அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடில் இந்த கொஷின் இந்த அத்தியாயத்தில் வரும், இந்த அத்தியாயத்தில் இந்த செக்ஷன் முதல் இந்த செக்ஷன் வரையும் தான் அடங்கியிருக்கும், அப்போ இந்த செக்ஷன்லாம் வராதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணிட்டோம்னா அதுக்கு தான் இந்த அத்தியாயம். ஸோ நமக்கு தெரியணும் ஜென்ரல் எக்ஸப்ஷன் எந்த அத்தியாயத்தில் வரும், எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், எதில் முடியும், அபார்ட்மெண்ட் எதில் வரும், உடந்தை எதில் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. இருபது அத்தியாயம், முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவு. ஃபஸ்ட்டு அத்தியாயம் அலாவுகை, தொடக்கம், தலைப்பு, முன்னுரை மாதிரி BNS அப்படிங்கிறது எதை சொல்லுது. அதில் செக்ஷன் டூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த பிஎன்எஸ்ல செக்ஷன் டூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்முடைய கிளாஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருவோம், ஒன்லைனர் கொடுத்துருவோம், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் கொடுத்துருவோம், எந்தெந்த செக்ஷனை படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம், ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந்தெந்த டாப்பிக்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க எல்லாமே உங்களுக்கு கோத்ரூ பண்ணி கொடுத்துருவோம். ஸோ போலீஸாக ஒர்க் பண்ணிவிட்டு படிக்கிற நீங்கள் டைமை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், ஓகேவா? ஸோ இதில் ரெண்டாவது செக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டாவது செக்ஷன்லேருந்து நம்ம கட்டாயம் ஒரு கேள்வி இருக்குது, ஓகேவா? இந்த ரெண்டாவது செக்ஷன் ஃபுல்லாகவே என்னென்னு பார்த்தோம்னா பொருள் விளக்கம். ஸோ மேன்னுனா யார், உமன்ஸ்னா யார், நீதிபதினா யார், நீதிமன்றம் யார், அந்த ரெண்டாவது செக்ஷனை மட்டும் நம்ம தனியாக பார்ப்போம் நெக்ஸ்ட்டு வீடியோவில். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ ஃபஸ்ட்டு அத்தியாயம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா குறுகிய தலைப்பு, தொடக்கம் மற்றும் அலாவுகை. இதில் மூணு செக்ஷன் இருக்குது. அத்தியாயம் ரெண்டு என்னென்னா பனிஷ்மெண்ட் பற்றி சொல்லுது. பனிஷ்மெண்ட்டோட வகைகள், பனிஷ்மெண்ட் தண்டனை மாற்றம், ஸோ எல்லாத்தையும் பற்றி சொல்லுது. தனிமை சிறைவாசம்னா என்ன, தனிமை சிறைவாசத்தோட காலவரம்பு என்ன, அதை பற்றி சொல்கிறது. ஸோ அத்தியாயம் ரெண்டு தண்டனைகள், பனிஷ்மெண்ட், ஓகேவா? ஸோ இது நாலுலேருந்து ஆரம்பிக்குது. அடுத்து பாருங்கள் அத்தியாயம் மூணு. மூணு ரெண்டு பார்ட் இருக்குது. ஒரு பார்ட்டு ஜென்ரல் எக்ஸப்ஷன், பொது விதிவிலக்குகள், இன்னொரு பார்ட்டு தற்காப்புரிமை, செல்ஃப் டிஃபென்ஸ். ஸோ இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜென்ரல் எக்ஸப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கட்டாயம் இரண்டு அல்லது மூணு கேள்விகள் நமக்கு எக்ஸாம்பிள் கேட்டுருவாங்க.
ஓகேவா? ஸோ இந்த செல்ஃப் டிஃபென்ஸ்னால் நமக்கு தெரியும், தற்காப்புரிமை, சொத்தை பொறுத்து, உடலை பொறுத்து, தொடக்கம், அளாவுகை, எப்பொழுது மரணம் அளவுக்கு நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி செக்ஷனை பார்க்க போகிறோம். ஜென்ரல் எக்ஸெப்ஷன் நமக்கு தெரியும். அடுத்து பாருங்கள், அத்தியாயம் நாலில் உடந்தை, நாலு பேர் உடந்தையாக இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? So forty five to sixty நாற்பத்தி அஞ்சாவது பிரிவு உடந்தைன்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா குற்றமுறு சதி, குழந்தை முயற்சி, குழந்தைகளுக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றவியல் மற்றும் தாக்குதல், மன வாழ்க்கை சம்பந்தமான குற்றங்கள் எல்லாம் எந்தெந்த பிரிவில் ஸ்டார்ட் ஆகுது, எந்தெந்த பிரிவில் முடியுது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நமக்கு தெரியுது பெண்கள் சம்மந்தமான குற்றங்கள் சம்மந்தமான கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இந்த செக்ஷனுக்குள்ள அடங்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அத்தியாயம் ஐந்து. ஸோ அத்தியாயம் ஐந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். ஸோ அத்தியாயம் நாலு பார்த்தோம்னா இந்த ரெண்டு தான், உடந்தை இதோட முடிஞ்சிட்டு. நல்லா பாருங்கள், அத்தியாயம் நாலு உடந்தையாக இருத்தல், குற்றமுறு சதி. அத்தியாயம் அஞ்சு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றவியல் மற்றும் தாக்குதல், அது மன வாழ்க்கை சம்பந்தமான குற்றங்கள்லாம் அஞ்சில் வருது. எல்லாமே கருவை சிதைத்தல், பிறக்காத குழந்தைகளுக்கு கேடு விளைக்கிறது, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாமே அஞ்சில் வருது. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, அத்தியாயம் ஆறு பாடிலி அஃபென்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இதில் தான் வந்து காயம், கொலை, மர்டர் எல்லாமே இதில் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காயம், அந்த மர்டர்லாம் வந்து இந்த பிரிவுலேருந்து ஆரம்பி ஆரம்பிச்சிட்டாங்க ஹண்ட்ரட். அத்தியாயம் ஆறு வந்து உடல், ஞாபகம் வச்சுங்க. அத்தியாயம் ஆறு வந்து உடல் காயம் சம்பந்தமான குற்றங்கள். அதுக்குள்ளே சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல், அடைத்து வைத்தல், குற்றமுறு வன்முறை, பிள்ளை பிடித்தல், ஆட்கடத்தல் வந்துடுது. ஸோ அத்தியாயம் ஏழு பார்த்தோம்னா அரசுக்கு எதிரான குற்றங்கள். ஸோ இதுக்கப்புறம் வரலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசு, பொது ஊழியர், பொது அமைதி அப்படின்னு வரும். ஏழு வந்து அரசுக்கு எதிரான குற்றங்கள். ஸோ அரசுக்கு எதிரான கலகம் விளைவிக்கிறது, அதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி செவன் தான் ஆரம்பிக்குது. ஓகேவா? அத்தியாயம் எட்டு தரைப்படை, கடற்படை, வான்படை சம்பந்தமான குற்றங்கள். ஸோ ஒன்பது வந்து தேர்தல். ஸோ இந்த ஒன்பது பத்தாம் மாதம் தேர்தல் வந்து என்ன பண்ணுவாங்க? பணம் கொடுப்பாங்க, நாணயம், பத்து நாணயம், பத்து ரூபா நாணயம். ஒன்பது வந்து தேர்தல். ஸோ தனியாக நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டா திரும்ப திரும்ப படித்தா தான். ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்ப யாருக்குமே வந்து மைண்டில் நிற்காது, திரும்ப திரும்ப படிக்கணும். ஸோ திரும்பி ஞாபகம் வச்சுக்கணும். பார்க்குறப்ப அத்தியாயம் ஒன்பது என்ன நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ அத்தியாயம் ஒன்பது தேர்தல் சம்பந்தமான குற்றங்கள். அப்போ அதுக்கு அடுத்து பணம் கொடுப்பாங்க, நாணயங்கள். ஸோ பதினொன்று பொது அமைதி, பொது அமைதிக்கு எதிரான குற்றங்கள். அரசுக்கு எதிரான குற்றங்கள் வேற, பொது அமைதிக்கு எதிரான குற்றங்கள். இந்த பதினொன்று பன்னெண்டுலாம் பார்த்தீங்கன்னா பொது பதினோரு பொது அமைதிக்கு எதிரான குற்றங்கள், பன்னெண்டு பொது ஊழியருடன் தொடர்புடைய குற்றங்கள், பொது ஊழியரின் சட்டப்பூர்வமான அதிகாரத்தை செயல்படுத்தும் பொழுது வர குற்றங்கள். இந்த அத்தியாயம் எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான, இதுல இருந்து கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து பாருங்க, அத்தியாயம் ஒன்பது பொய் சாட்சியம்.
சார் அத்தியாயம் பதினாலு, அத்தியாயம் பதினாலு பார்த்தோம்னா பொய் சாட்சியமும் பொது நீதிக்கு விரோதமான குற்றங்கள் பற்றி சொல்கிறது. பதினஞ்சு, இப்போ பதினஞ்சுங்கிறது என்ன இருக்குது? ஒரு ரவுண்டான நம்பராக இருக்கா? பொதுமக்களின் சுகாதாரம், பாதுகாப்பு வசதி, அது சம்மந்தமாக. அடுத்து பாருங்கள் பதினாறு மதம், பதினாறு மதம். ஸோ இதை இந்த நம்பராக பார்க்குறதுக்கு பதில் நம்ம இந்த நம்பராக பார்க்கணும். இதை மாற்றி எழுதி வச்சிங்க, அதான் நமக்கு மைண்டில் நிற்கிறதுக்காக. ஓகேவா? அடுத்து பாருங்களேன் பதினேழு, பதினேழு தான் திருட்டு. ஓகேவா? திருட்டு சம்மந்தமாக சொத்து, ப்ராப்பர்ட்டி, பாடிலி அஃபென்ஸ் வேறு, ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அஃபென்ஸ் வேறு. ஸோ இதெல்லாம் திருட்டு, கொள்ளை, கூட்டு கொள்ளை, குற்றமுறை சொத்தை கையாடுதல் எல்லாத்தையும் பற்றி வருது. அடுத்து பாருங்கள் அத்தியாயம் பதினேழு பார்த்தாச்சு. அடுத்து அத்தியாயம் பதினெட்டு ஆவணங்கள். ஸோ ஆல்ரெடி பதினெட்டு பதினெட்டுக்கும் ஆவணத்தை தொடர்புபடுத்தி படிச்சிருப்போம் ஏற்கனவே. பதினெட்டு ஆவணம். பத்தொன்பது மிரட்டல், குற்றமுறை மிரட்டல். இருபது விலக்கு மற்றும் பாதுகாப்பு. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் இந்த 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 இப்போ அத்தியாயம் பதினேழுனா சொத்து சம்பந்தமான குற்றங்கள், அதுக்குள்ள நம்ம தெரிஞ்சிடும் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பதினாறுனா மதம், பதினஞ்சுனா பொதுமக்களின் சுகாதாரம், பதினாலுனா பொய் சாட்சியம். அப்படி மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ள டெப்த்தாக படிச்சுக்கலாம். ஸோ தேர்தல், நாணயம், பொது அமைதிக்கு எதிரான குற்றங்கள், பொது ஊழியர் தொடர்புடைய குற்றங்கள், பொது ஊழியர் சட்டப்பூர்வமான அதிகாரத்தை செயல்படுத்தும் குற்றங்கள், ஏதாச்சும் திரும்ப திரும்ப படித்தோம்னா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ முக்கியமான செக்ஷன் இது வந்து பாடிலி அஃபென்ஸ் ஆறில் வருது, ஒன்பதில் தேர்தல் வரும், பதினாறில் மதம் சம்பந்தமான குற்றங்கள், நாலில் அஞ்சில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், நாலில் உடந்தையாக இருக்கிறது, குற்றம் ஒரு சதி, இதெல்லாம் வரும். அப்புறம் ஞாபகம் வச்சுட்டோம்னா நமக்கு இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள டெப்த்தாக படிக்கிறது நல்லது. அத்தியாயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கொஞ்சம் திரும்ப திரும்ப படிங்க. இந்த பிடிஎஃப் நான் ஷேர் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் செக்ஷன் டூ பார்ப்போம். அடுத்த ஆன்லைன் கிளாஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றுலேருந்து செக்ஷன் அத்தியாயம் அத்தியாயமாக ஒவ்வொரு கிளாஸுக்கு ரெண்டு அத்தியாயம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் எப்படிலாம் கொஷின் கேட்கலாம் அப்படிலாம் சொல்லுவோம். உங்களுக்கு தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.